அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் நீ சொல்றத வச்சு பார்த்தா கண்டிப்பா ஏதாவது ஆவியா தான் இருக்கும் அது எப்படி அவ்வளோ கரெக்டா ஆவின்னு அப்பா நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவை தட்டுது கொலுசு சத்தம் கேட்குதுன்னு தான் ஆவின்னு சொன்னேன் ஏ ஒரு ஆம்பளை வந்து என் வீட்டு கதவை தட்டி இருக்க கூடாதா ஆஹா கரெக்டா ஐயா அதே மாதிரி சாதாரண ஒரு பொண்ணு காலில் கொலுசு போட்டுட்டு வந்திருக்க கூடாதா தப்பா சொல்கிற மாதிரி சாதாரண ஆம்பளையும் சாதாரண பொம்பளையும் வந்திருந்தா நீ அவங்கள பார்த்துருக்கணுமே அதான் நான் வர்றதுக்குள்ளே எஸ் ஆயிட்டாங்களே அது எஸ் ஆயிட்டாங்களா இங்கே பாருப்பா பேயெல்லாம் மனுஷங்க கண்ணுக்கு தெரியாது ஆமாம் ஒரு குத்து மதிப்பாக தானே இப்படி சொல்கிற நீ காமெடி பண்ணாதய்யா நீ சொன்னது கேட்டதுலேருந்து எனக்கு கைகாலெல்லாம் நடுங்குது உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கும் என்னாவது ஓ வீட்டில்யா எப்பா என்ன விளையாடுறியா அது சரி பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க இங்கே என்னடனா தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு ஆமா பேயினாலே நீ பயப்பட மாட்டியா தான் பயப்படுவேன் அப்ப நான் கதவை தப்பின பயப்பட மாட்டியா பேய் எல்லாம் எப்பவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும் ஆஹா என்னமோ பேய் கூட குடித்தன நடத்தின மாதிரியே பேசுறான ஐயா அப்போ கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற ஆமாம் அப்போ கொலுசு சத்தம் பேய் எப்படி கொலுசு போடும் ஏன் பாடாது அதுக்குத்தான் காலே இருக்காது ஆஹா ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கணும்னு சொல்லுவாங்க தெரியாம தான் கேட்குறேன் செத்து ஆவியானவங்க எல்லாம் கொலுசு போட்டுட்டே தான் செத்து இருப்பாங்களா என்ன அப்பண்ணே கொலுசு சத்தம் கேட்டது பொய்ன்னு சொல்றியா கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான் ஆனால் அது பேய் இல்லை வேற ஏன் இவ்வளோ ஆர்வமாக கேட்குற நீ தான் கேட்க வச்சுட்டியே கூடிய சீக்கிரமே அது ஆவியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன் ஆஹா காலி பண்ணுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா ஏப்பா பேய்க்கு பயப்பில்லைன்ன எதுக்குப்பா என்ன தேடி வந்த எனக்கு பேய்மேலாம் நம்பிக்கை இல்லை ஒருவேளை நாளைக்கு ஓ வீட்டு கதவு தட்டுனா நீ பயந்துடக்கூடாது இல்லையா அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன் ஆஹா எல்லாமே உள்டாவாகிடுச்சு ஐயா ஏப்பா சொன்னால் நம்புப்பா கண்டிப்பாக அது ஆவிதான்ப்பா என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற ஆஹா இன்னும் கொஞ்சம் நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு நின்னா கதவை தட்டினதும் கொலுசு போட்டுட்டு வந்ததும் நாம தாங்கிறத கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது ஐயா போக போக தெரியும் அது பேய்யா இல்லையான்னு இப்போதைக்கு இங்கேருந்து நான் போகிறேன் ஆஹா பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன் ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டான ஐயா விட கூடாது இவனை அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும் ஆமாம் போய் முதல்ல பூசாரி பார்ப்போம் ஆஹா நீ இங்கேயும் வந்துட்டியா அறிவு கட்டவனே எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல நீ நினைக்கிறதெல்லாம் பலா தாண்டா போவோம் என்ன அது இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை பார்த்துட்டு போகுது ஏதாவது சாபம் விடுதோ தம்பி சாபம் தான் விடுறேன் போதுமா